வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா இந்த பச்சை சுண்டைக்காய் வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? வாங்க. இந்த சுண்டைக்காய் ஒன்று ஒன்று ஆஞ்சி எடுத்துட்டு இதை நல்லா தட்டணும். தட்டி தண்ணியில் கழுவணும். இப்போ இதை சுட்டு காமிக்க உங்கள்கிட்ட என்னங்கிறதையும் தட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். நான் கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணணும், ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிடுவோம் சுண்டைக்காய் குழம்புக்கு. இன்றைக்கி நான் ஒரு எட்டு பேர் சாப்பிட்ற மாதிரி செய்வேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிடுவோம். வெந்தயம் லேசாக பொன்னிறமாக செவக்கட்டும். இப்போ இதில் ஒரு ஐம்பது கிராம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஐம்பது கிராம் தக்காளி, பூண்டு ஒரு இருபது பல். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் லேசாக செவக்கட்டும் கண்ணாடி பதத்துக்கு. இப்போ வெங்காயம் லேசாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ பூண்டை நம்ம அதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ பூண்டு இப்போ இந்த பூண்டு நல்லா வசக்கட்டும். லேசாக வசங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதோடு நம்ம என்ன சேர்க்கணும்னா தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். தக்காளியை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். இது எல்லாம் நல்லா பொன்னிறமாக செவக்கட்டும். செவந்ததுக்கப்புறம் இப்போ இது கொஞ்சம் செவந்துருச்சு. இப்போ இந்த சுண்டைக்காவை நான் தண்ணியில் வச்சுருக்கேன் பாருங்கள் நல்லா. இப்போ இந்த சுண்டைக்காவை எடுத்து நம்ம கழுவி அதில் போட்டுக்கிடுவோம். இப்போ சுண்டைக்காவை அதில் போட்டுட்டு காமிக்க என்னங்கிறது. இப்போ சுண்டைக்காய் போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா சுருளை கிண்டுவோம், தவுக்குவோம். நல்லா வசக்கிட்டோம்னு இங்கே நல்லா சுருண்டுரும். வந்தோடனே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி போட்டிருக்கேன் பாருங்கள். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து சாம்பார் தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து தனி மிளகாத்தூள், இது தனி மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் ரெண்டரை ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ அடுத்து என்ன சேர்க்கணும்னா நம்ம புளி சேர்க்கணும். இப்போ பூண்டு, ஜீரகம், தேங்காய் ஒரு ரெண்டு டீஸ்பூன், சின்ன வெங்காயம், இதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை லேசாக ஒரு பச்சை வாசனை போதும். இதை இப்படி ஒரு துவக்கு துவக்கிக்கிடுவோம். இதை இப்படி லேசாக துவக்கிக்கிட்டு வந்தோடனே இப்போ இந்த தேங்காவை நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். இது லேசாக பச்சை வாசனை போதும் மசாலா எல்லாம் ஒரு துவக்கு துவக்கிடுவோம் எண்ணெயில். ரொம்ப வேணாம், தேங்காய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போதும். லைட்டாக சேர்க்கணும் தேங்காய்னா ரொம்ப சேர்க்க மாட்டேன், லைட்டாக தான் சேர்ப்பேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கிடுவோம்.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் ரெண்டு தடவை க நல்லா புளியை கரைச்சி ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதுக்கு என்னென்னா உப்பு போடலை. இப்போ உப்பு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கம்மியாக போடணும். நான் நிறைய வச்சதுனால எட்டு பேருக்கு வச்சுருக்கேன். எனக்கு குழம்பு கொஞ்சம் அதிகமாகவே தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு மண்டவெல்லம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வெல்லம் கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த குழம்பு இன்றைக்கி. நீங்கள் குறைய செய்யணும்னா குறைய செஞ்சுக்கலாம். நான் அதிகம் நிறைய செய்தேன். பொடி எல்லாமே கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூனாக, நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். லாஸ்ட்டு மல்லியில் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். பாருங்கள், சுண்டக்காய் குழம்பு. இப்போ சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம என்ன போடணும்னா ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ மல்லியில் போட்டாச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி குத்தாதுக்கு எப்போவும் சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன் எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு. அதனால் கொஞ்சம் அதிகமாக வைப்பேன். எங்கள் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர்த்துக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். அதனால் பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுண்டக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு விவரம் சொல்லியிருக்கேன். இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பார்ப்போமா இப்போ சுண்டக்காய் குழம்பு எப்படி ரெடி ஆயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்திருக்கு சுண்டக்காய் குழம்பு. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சுண்டக்காய் குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எல்லோரும் சொல்லுங்கள் எப்படி இருக்குங்க.